அருள் அடையாளங்கள் வியத்தகு முறையில் பயனளிக்க கண்ணுக்கு புலப்படாத வலிமையால் செயலாற்றுகின்றீர் திருமுழுக்கின் அருளை குறித்து காட்ட படைப்பு பொருளாகிய தண்ணீரை பல வகையில் தயார் செய்தீர் இறைவா தண்ணீருக்கு புனிதப்படுத்தும் ஆற்றலை அளிக்குமாறு உலகின் தொடக்கத்திலேயே உமது ஆவியார் அதன் மீது அசைவாடி கொண்டிருந்தார் இறைவா பெரும் வெள்ளத்தினை புது அடையாளமாக்கி மறைபொருளாகிய அதே தண்ணீரால் குற்றங்கள் முடிவுரவும் நற்பண்புகள் தொடங்கவும் செய்தி இறைவா பார்வோனின் அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற்ற ஆபிரகாமின் மக்கள் செங்கடலை கடக்க செய்து திருமுழுக்கு பெற்ற மக்களுக்கு உன் அடையாளமாக இருக்க செய்தி இறைவா உம் திருமகன் யோதான் நீரில் யோவானால் திருமுழுக்கு பெற்று தூய ஆவியாரால் அருள்பொழிவு செய்யப்பட்டார் சிலுவையில் அவர் தொங்கிய பொழுது தமது விழாவில் இரத்தத்தோடு தண்ணீரையும் வழிந்தோடு செய்தார் தமது உயிர்ப்புக்கு பின் நீங்கள் போய் எல்லா மக்களிடத்தாருக்கும் கற்பித்து தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுங்கள் என்று சீடர்களுக்கு கட்டளையிட்டார் உமது திரு அவையை கண்டோக்கி அதற்கு திருமுழுக்கு ஊற்றினை திறந்தருளும் இந்த தண்ணீர் உம் ஒரே திருமகனின் அருளை தூய ஆவியார் என்று பெற்றுக்கொள்ள செய்தருளும் இவ்வாறு உமது சாயலாக படிக்கப்பட்ட மனித திருமுழுக்கு அடையாளத்தினால் பழைய பாவ அழுக்கெல்லாம் கழுவ பெற்று தண்ணீராலும் தூய அவையாலும் புது பிறப்பு அடைந்து எழும் தகுதி பெறுவார்களாக ஆண்டவரே இந்த தொட்டியில் உள்ள தண்ணீர் முழுவதிலும் திருமகன் வழியாக இறங்க உன்னை வேண்டுகின்றோம் இவ்வாறு திருமுழுக்கினால் கிறிஸ்துவுடன் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட அனைவரும் அவரோடு வாழ்வுக்கு உயிர்வார்களாக உன்வோடு தூயார் ஒன்றை இறைவனாய் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர்களையாக வழியாக உண்மை கொண்டாடுகின்றோம் முழுக்கு வாக்குறுதிகளை புதுப்பித்தல் எல்லாரும் எழுந்து மெழுகு திரிகளை ஏற்றிக்கொள்வோம்